பாருங்கள், மாவு பிசைஞ்சு வச்ச மாவை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயாச்சு. இந்த மாதிரி பூரிகளாக வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயை சூடு பண்ணியிருக்கோம். இதில் போட்டு பொரிச்சிக்கலாம். புதினாவும் கொத்தமல்லியும் சேர்ந்த puri. Welcome to Banumathi Guru kitchen. இன்றைக்கி ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்து கோதுமை மாவு, இது வந்து கொஞ்சம் புதினா கொத்தமல்லி ஜீரகத்தூள், இதை வச்சு ஒரு நல்ல சாப்பிட்றதுக்கே அருமையான ஒரு பூரி வெரைட்டி தான் பூரி வெரைட்டி தான் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த பூ இது அதாவது புதினாவையும் கொத்தமல்லியும் நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை நம்ம சின்ன சின்ன பீஸுகளாக பண்ணி அது மாவில் ஆட் பண்ணி கொஞ்சம் சீரகத்தூளையும் பச்சை மிளகா பாருங்கள், ஒரு மூணு பச்சை மிளகா இதை வந்து இப்படி விழுதாக அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி விழுதாக அரைச்சிட்டு இதை வந்து நம்ம மாவில் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் உப்பு இதெல்லாம் போட்டு இதை அரைக்க போகிறோம். இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கையும் குடமிளகாயும் வச்சு ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி கொஞ்சம் கடலை மாவையும் வச்சு ஒரு ரெஸ் இது சைட் டிஷ்ஷாக ஒன்று பண்ண போகிறோம். இதெல்லாம் இப்போது ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பூஜை போட்டிருக்கேன். அந்த பூஜை வந்து எப்படி செய்யணும், அந்த பூஜைக்கு தேவையான முக்கியமான பொருள் வந்து ஒரு மூலிகை செடி. அந்த செடியை வச்சு நம்ம எப்படி பண்ண போகிறோம், அந்த வேரை வந்து எவ்வளோ முக்கியத்துவம், அது வந்து நம்ம வீட்டில் இருந்தால் எவ்வளோ ஒரு நல்லது, நம்மளுக்கு எல்லாருக்குமே நல்லது நடக்கும்ன்றதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக அந்த பூஜையை பற்றி நீங்கள் பாருங்கள். ஏன்னா அது இனிமேல் தான் செய்ய போகிற பூஜை. அதனால் வந்து நீங்கள் வந்து அது பார்த்தா கூட செய்யலாம் வீட்டில். அந்த செடி வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய செடி தான். அதை வந்து நம்ம நீங்கள் வந்து அதை நான் வந்து காட்டியிருக்கிறத வந்து நீங்கள் வந்து பாருங்கள். இதுக்கு முந்தைய வீடியோவில் நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போகலை. எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் சொன்னாங்க நோட்டிஃபிகேஷனில் வரல அப்படின்னு. தயவு செஞ்சு அந்த நோட்டிஃபிகேஷனில் வரல வரலைன்னா கூட நீங்கள் வந்து அதை வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ தான் அது பாருங்கள். பார்த்துட்டு அந்த மாதிரி பூஜையை நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில் நல்லா வசந்த நிலைமைக்கு வரலாம். முக்கியமாக பணப்பிரச்சனையே இல்லாமல் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். அது அந்த அளவுக்கு முக்கியத்துவம். நீங்கள் செஞ்சுட்டு அதை அனுபவிக்கும் போது தான் கண்டிப்பாக நீங்களுக்கு ஆமாம் இவங்க சொன்னது எவ்வளோ கரெக்டுன்னு தோணும். நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோவை பாருங்கள். அதை அது வந்து நான் இந்த சந்தர்ப்பத்தில் சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்டு சொல்லிக்கிட்டேன். இப்போ நம்ம டிஃபன் ரெசிபிக்கு போகலாம். பாருங்கள், இந்த புதினா கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பச்சை மிளகாயை விழுதாக அரைச்சி வச்சுருக்கோம். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா எல்லாத்தையும் இதில் மாவில் சேர்த்துடலாம். இந்த இது ஒரு டேஸ்ட்டாக நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு பூரி எப்பயும் பண்ணுற பூரியை விட டேஸ்ட்டாக செய்யணும்னு ஆசைப்படும் போது இதையும் செய்யலாம். இங்கே பாருங்கள், ஒரு சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துடலாம் இதில். மெயினாக ஜீரகத்தூள் ரொம்ப வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஜீரகத்தூள் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி. நார்மல் பூரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி பூரி செய்யும்போது ஒரு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதை நல்லா ஃபஸ்ட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி இந்த மாவு வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாவு பிசைஞ்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டு பண்ணால் ரொம்ப நல்லா வரும். இதை வந்து நல்லா ஃபஸ்ட்டு கலந்துடலாம். சால்ட் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அதனால் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஆனதுக்கப்புறமா இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம், எப்போவுமே சப்பாத்தினா கொஞ்சம் தளர்வாக இருந்தாக்க போதும், பூரின்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அது நல்லா இட்டுட்டு நம்ம எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் நல்லா உப்பி வரும். மாவு இந்த மாதிரி ஒரு இதில் கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியமாக பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ ஆல்ரெடி டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இன்னொரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான மசாலா செஞ்சிடலாம். உருளைக்கிழங்கு குடமிளகா சேர்த்து ஒரு மசாலா. இதை மூடி கொஞ்சம் வச்சிடலாம் அப்படியே. இப்போது இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு மூணு ஆட் பண்ணிடலாம். இதில் கடுகு, உளுந்து, கடலை கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் கடுகு சேர்த்துடலாம். இதுக்கு கொஞ்சம் மசாலுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் இந்த மசாலா ஒரு கொஞ்சம் வித்தியாசமான மசாலா, ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இந்த மாதிரி நம்ம புதினா கொத்தமல்லி வேறு அதில் ஆட் பண்ணியிருக்கோம். இதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு மசால். பாருங்க, இப்போ பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா இதில் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போது இந்த குடமிளகாயை ஒரு குடமிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம்.
ரெண்டே நிமிஷம் நல்லா வதங்கிடும். ரொம்ப சீக்கிரமாக ரெடி ஆகிடக்கூடிய மசாலா இது. குடமிளகா வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. கேப்சிகமில் அந்த அளவுக்கு அயன் இருக்குது. இப்போது குடமிளகா கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கு. இதுக்கு இந்த மசாலுக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துடலாம். கல்லுப்பு சேர்த்தாலும் கரைஞ்சிரும் சீக்கிரமாகவே. கல்லுப்பு தான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி கொடுத்துட்டு பாருங்கள், இப்போவே நல்லா வதங்கியாச்சு. குடமிளகா இந்த அளவுக்கு வதங்கினோடனே நம்ம உருளைக்கிழங்க நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து இதில் சேர்த்துடலாம். நல்லா மசிச்சு வச்சாச்சு. நல்லா ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சாச்சு. இதில் சேர்த்துட்டு அருமையாக இருக்கும் இந்த மசால் வந்து. நீங்கள் செஞ்சு பாருங்கள். வித்தவுட் ஆனியன் அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த போடலன்ற ஒரு இதே தெரியாது உங்களுக்கு, குறையே இருக்காது, அந்த அளவுக்கு இருக்கும். உப்பும் ஆட் பண்ணியாச்சு. இப்போது இது ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கடலை மாவு ஒரு மூணு டீஸ்பூன் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து நல்லா கரைச்சிக்கலாம். இது இதுலேயே கரண்டிலேயே நல்லா கரைச்சிக்கலாம். இதுலேயே கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு கடலை மாவு இந்த சேர்த்த மசால் வந்து உங்களுக்கு அது ஒரு மாதிரி கிரேவியாகவும் இருக்கும். அந்த பூரிக்கு வந்து நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம் நம்ம இது. அதுக்கு தான் இது வந்து நான் சிம் பண்ணி வச்சுருக்கேன். இது இது இதில் ஆட் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி, எவ்வளோ தண்ணி, இது வந்து இன்னும் கெட்டியாயிடும். அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க எவ்வளோ டெலிஷியஸாக சூப்பராக இருக்குது. இது வந்து இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து நல்லா கொதிக்க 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 கெட்டியாயிடும். கடலை மாவு மசாலா செய்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும் இது இந்த மாதிரி எந்த அளவுக்கு கெட்டியாயிடும்ன்ட்டு. இப்போ ஒரு நிமிஷம் இது வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொதிச்சிட்ருக்கு. இது பாருங்கள் எவ்வளோ கெட்டி ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஒரு நிமிஷம் கொதிய விட்டுறலாம். ஏன்னா கடல மாவு அந்த பச்சை வாசனை போக ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்கட்டும்.
இது கொதித்து இது முடிக்கிற சமயத்தில் நம்ம கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி விட்டுடலாம். எவ்வளோ இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்ச உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது சீக்கிரமாக ரெடி ஆகக்கூடிய மசால் பார்த்திங்கன்னா எவ்வளோ சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சு. உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம வேக வச்சு வச்சுட்டோம்னாக்க குடமிளகாயை கட் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இப்போ நம்ம இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பூரிகளை இந்த மாதிரி சேர்த்து செஞ்சுக்கலாம். எல்லாமே இந்த அந்த இதெல்லாம் புதினா கொத்தமல்லி அந்த ஜீரகத்தூள் சேர்த்த ஒரு இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த பூரிகளோட நான் செஞ்சுருக்கிற அந்த மசால் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பூரிகளெல்லாம் எடுத்துக்கலாம். ஒன் பை ஒன்னாக நம்ம இதே மாதிரி எல்லா எல்லா பூரிகளையும் செஞ்சுக்கலாம். இது செஞ்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா செவக்க வேக வச்சு எடுத்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான பூரியும் உருளைக்கிழங்கு குடமிளகாய் சேர்த்து மசாலா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அருமையாக இருக்குது. பூரின்னா பூரி அவ்வளோ நல்லாயிருக்கு. இது சாப்பிட்றதுக்கே அந்த புதினா வாசனையோட கொத்தமல்லி வாசனையோட ஜீரகத்தூள் வாசனையோட ரொம்ப நல்லாயிருக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு சேஞ்சாக இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதான் ஆல்ட்ரு ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் நான் போடக்கூடிய வீடியோக்கள் வர மாதிரி பண்ணிக்கோங்க. எதுவுமே நோட்டிஃபிகேஷனில் நான் போடக்கூடிய வீடியோக்கள் வரவே இல்லைன்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. என்ன ரீசன் தெரியல. தயவு செஞ்சு கொஞ்சம் வந்து எல்லோரும் பாருங்கள். நிறைய நிறைய ரெசிபிஸ் போட்டே இருக்கேன், ஆனால் அந்தளவுக்கு வியூஸ் கிடைக்கல. நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.